திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம்? ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி மாற்றி குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளும் இந்து இயக்கங்களும். திருப்பரங்குன்றம் பகுதியில் வாழ்கிற மக்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க? அவங்க எதை விரும்புகிறாங்க? இந்த பிரச்சனை குறித்து அரசியல்வாதிகள் சொல்கிற கருத்துக்கள் என்ன? இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் திடீரென இது போன்ற பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் என்ன? இந்த பிரச்சனை எங்கிருந்து தொடங்கியது? ஹே காய்ஸ், நான் உங்கள் Muthurasu Pavendhan and welcome to Mister P. முருகனோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கிற அதே மலைக்கு மேல சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவும் அமைஞ்சிருக்கு. அந்த தர்காவில் கந்தூரி கொடுக்க, அதாவது ஆடு சேவல் பலி கொடுப்பது அப்பகுதியில் உள்ள இஸ்லாமிய மக்களோட வழக்கம்னு சொல்றாங்க. கடந்த 18ஆம் தேதி கந்தூரி விழா நடத்த போறோம்னு இஸ்லாமிய அமைப்புகள் அறிவிப்பு செய்ய, அதை எதிர்த்து இந்து முன்னணியினர் திரள மலைக்கு மேல ஆடு கோழி கொண்டு போகக்கூடாதுன்னு காவல்துறை தடுக்க திருப்பரங்குன்றத்துல பெரும் பரபரப்பே ஏற்பட்டுச்சு. இந்த பிரச்சனை எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 25, 2024 திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே இருக்கிற சிக்கந்தர் தர்காவுக்கு ராஜபாளையத்தை சேர்ந்த சையது அபுதாகிர் குடும்பத்தினர் ஆடு சேவலோட கந்தூரி கொடுக்கறதுக்காக வராங்க. ஆனால் அவங்க மலை அடிவாரத்திலேயே போலீஸால தடுத்து நிறுத்தப்படுறாங்க. உடனே அவர்கள் அந்த பகுதியில் இருக்க இஸ்லாமியர்களோட சேர்ந்து மலை படிக்கட்டுகளில் உட்காந்து போராட்டம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதிகாரிகள் அவங்கள சமாதானப்படுத்தி வழி அனுப்புகிறாங்க. ஜனவரி 5, 2025 வழிபாட்டு உரிமை தடுக்கப்படுதுன்னு திருப்பரங்குன்றம் பெரிய ரத வீதியில SDPI கட்சியோட ஜமாத் நிர்வாகிகள் இணைந்து நடத்திய போராட்டத்தில் கலந்து கொண்டு 450 பேரை கைது செய்கிறாங்க. இது மத கலவரத்தை ஏற்படுத்தும் செயல்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கண்டிச்சிருக்காரு. ஜனவரி 12 கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பாக தடுக்கணும். சைவ மலையின் புனிதத்தை கெடுக்கிறார்கள். இதை தடுத்தும் சமணப்படுக்கைகள் நிறைந்த மலை முழுவதும் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேணும்னு அரசு உத்தரவிட வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட அமைப்புகள் ஆலோசனை கூட்டம் நடத்தியது அடுத்த கட்ட பரபரப்பை ஏற்படுத்துது. ஜனவரி 18 ஆடு கோழியுடன் கந்தூரி விழா நடத்தி விருந்து கொடுக்க போவதாக இஸ்லாமிய அமைப்புகள் அறிவிச்சதும் மலையேறும் பகுதிகளில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தடுக்கப்பட்டு தர்காவுக்கு பிரார்த்தனை செய்ய போறவங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாங்க. ஜனவரி 19 தடையை மீறி போராட்ட களத்தில் ஈடுபட்ட இஸ்லாமிய அமைப்புகள் மீதும் இந்து முன்னணியினர் மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்யுது. ஜனவரி 22 ராமநாதபுரம் எம்பியான திரு நவாஸ்கனி அவர்கள் திருப்பரங்குன்றம் வந்து ஆய்வு செஞ்சுட்டு வெளியிட்ட அறிக்கையில, நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக மலை மீது தர்காவும் காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளது. அரசிதழில் தெரிவித்துள்ளபடி தர்கா அமைந்துள்ள 50 சென்ட் நிலம் வக்பு வாரியத்திற்கு உட்பட்டது. அதனால் தேவையற்ற அசௌகரியத்தை ஏற்படுத்தாமல் தீர்வு காண மதுரை கலெக்டர், போலீஸ் கமிஷனரை சந்தித்து கோரிக்கைகளை வைத்தேன். சமைத்த அசைவ உணவை மலை மீது கொண்டு செல்ல தடையில்லை என்று கூறியதால் மக்கள் சமைத்த உணவை கொண்டு சென்றார் அப்படின்னு அவரோட அறிக்கையில சொல்லியிருக்காரு. ஜனவரி 23 திருப்பரங்குன்றம் மலையில எம்பி நவாஸ்கனி அவர்களோடு சென்றவர்கள் அசைவ உணவு சாப்பிட்டுள்ளார்கள் என்று மத்திய அமைச்சர் முருகன் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. திருப்பரங்குன்றம் மலை மீது அசைவ உணவு உண்டதன் மூலம் நவாஸ்கனி மத கலவரத்தை ஏற்படுத்தும் செயலை செய்துள்ளார் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. நான் அங்கு அசைவ உணவு சாப்பிடவில்லை, அதை அண்ணாமலை நிரூபித்தால் பதவி விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு எம்பி நவாஸ்கனி அவர்கள் மறுத்திருக்காரு. அதே 23ஆம் தேதி திருப்பரங்குன்றத்துக்கு வந்த ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று கூறிக்கொண்டு இங்கு வந்த நவாஸ்கனி மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும்னு தன்னுடைய விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. திருப்பரங்குன்றத்தை பாதுகாப்பதற்காக பிப்ரவரி 4ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை இந்து முன்னணி இயக்கம் அறிவிக்கிறது. இந்த நிலையில பழனியில பேட்டி கொடுத்த அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் நீதிமன்ற உத்தரவுகளை ஆய்வு செய்து திருப்பரங்குன்றம் பிரச்சனையை அரசு நடுநிலையோடு அணுகுகிறது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. திருப்பரங்குன்றம் தர்கா பிரச்சனையில அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த ஒரு முடிவையும் இறுதியாக உறுதியாகன்னு அறிவிக்கவே இல்லை. அதனாலேயே இந்து இயக்கங்களும் இஸ்லாமிய அமைப்புகளும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை பெருசா வளராம இருக்கிறதுக்காக அரசாங்கம் என்ன முடிவுகளை கையில் எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இந்த பிரச்சனை குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
எந்த தடையும் கிடையாது. இங்க உள்ள நாங்க கூட அதுவா அவவா சுமக்க மாட்டோம். தெருவில் முதல் வீட்டுல இருந்து கடைசி வீடு வரைக்கும் எல்லாரும் செமந்து இருக்காங்க. 50 100 நாங்கள் பேசி விடுவேன், வருவாங்க போவாங்க. எந்த தடையும் கிடையாது. தற்செயலா 6 மணிக்கு மேலே மேலைக்கு போகக்கூடாதுன்னு ஆரம்பிச்சாங்க. சரி, அதுக்கு ஒன்றும் முடிஞ்சு அசாட விட்டான்.
போல அவங்க அவங்க வாட்டுக்கு போக வேண்டியது வர வேண்டியது. நாங்கள் எப்பவும் போல எங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். எப்பவுமே அந்த காலத்துல இந்த காலத்துல வரைக்கும் நாங்கள் ஜாதி மதம் பார்க்காம தான் ஒற்றுமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் அப்படி தான் வாழணும்னு விரும்புகிறோம்.
வேண்டாத பிரச்சனையாக நினைக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறப்ப இதில் வந்து இப்போ கஷ்டமாக இருக்கு.
ஸோ இந்த காணொலிகளை பார்க்கும்போது அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. உண்மையாகவே இந்த பிரச்சனையை அரசியலாக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இத்தனை ஆண்டு காலம் இல்லாத அக்கறை இன்னைக்கு திடீர்னு வருதுன்னா என்ன காரணமாக இருக்கும்? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. எத்தனையோ மலைகளை வெட்டி கொடைஞ்சி கல்குவாரியாக மாற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த அமைப்புகள் என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. மதுரை அரிட்டாப்பட்டி பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக கொடுக்கப்பட்ட நிலங்கள்ல பெரும்பாலும் கலாச்சாரம் சார்ந்த கல்வெட்டுக்கள் இருந்த இடங்களா தான் இருந்திருக்கு. அப்போ ஏன் இந்த இந்து முன்னணி இயக்கங்கள் வந்து அங்கே போராடலை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, அவரவர் வழிபாட்டிற்குள் நுழைந்து அதை கேள்வி கேட்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. மலை முழுவதும் கோயிலுக்கு சொந்தம்னு தீர்ப்பு இருந்தாலுமே அந்த தர்கா அமைந்துள்ள 50 சென்ட் நிலம் அந்த தர்காவிற்கு சொந்தமானது. அந்த தர்காவில் வழிபடுவதற்கு அவங்களுக்கு முழு உரிமை உள்ளது. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் டைல்ஸ் போட்டிருக்கீங்கிறதுக்காக என் வீட்டு வாசலில் என்னால் சாணம் தெளிக்காமல் இருக்க முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.